நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கிராமப்புற மக்களுக்கு பயனுள்ளதாக அமைந்த நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் சாரல் மழையிலும் ஆயிரக்கணக்கானோர் சிகிச்சை பெற்று பயனடைந்தனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டாரத்திற்கான நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் ஓமலூரில் உள்ள அரசு உதவி பெறும் தனியார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இம்முகாமில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல், மகப்பேறு, மகளிர், குழந்தை, இருதயம், நரம்பு மருத்துவம், தோல், பல், கண், காது, மூக்கு, தொண்டை, மனநலம், நுரையீரல், இயன்முறை மருத்துவம் மற்றும் இந்திய முறை மருத்துவம் என அனைத்து மருத்துவமும் பார்க்கப்பட்டது. சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் துவக்கி வைத்த இந்த முகாமில் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி கலந்து கொண்டு முகாமினை பார்வையிட்டனர். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களின் மாற்றுத்திறன் சக்தியை கண்டறிந்து சான்றிதழ் வழங்கப்பட்டதுடன் முதல்வரின் காப்பீட்டுத் திட்டத்திற்கும் விண்ணப்பித்து தரப்பட்டது. மேலும் காலை முதல் பெய்யும் சாரல் மழையிலும் கிராமப்புறங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் முகாமில் பங்கேற்று பயனடைந்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் ஓமலூர் சித்தையன்.